வணக்கம். கல்லூரி பருவத்தில் உங்களுடைய தர உலகத்தை தீர்மானிப்பவை நான்கு என்று சொன்னேன். அதில் ஒன்று பீப்புள், அதை பற்றி பார்த்துட்டோம். ரெண்டாவது புக்ஸ், அதை பற்றி பார்த்துட்டோம். மூணாவது ஐடியாஸ், எந்த மாதிரியான கருத்துக்களை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். இப்போ இந்த கல்லூரி பருவத்தில் தான் நாம் வந்து கொஞ்சம் பண்பட்டு சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். இது வரைக்கும் சிந்திப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. எந்த மாதிரியான கருத்துக்களை நாம் வைத்திருக்கிறோம், வாழ்க்கை குறித்த கருத்துக்கள் என்ன வைத்திருக்கிறோம், எதிர்காலம் குறித்த கருத்துக்கள் என்ன வைத்திருக்கிறோம், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். சில பேர் என்னென்னா கருத்தே இல்லாமல் இருப்பாங்க. நான் சில கல்லூரிகளுக்கு செல்லுகிற போது அவர்கிட்ட மூன்றே மூன்று கேள்வி தான் கேட்குறேன். ஒன்று வந்து what is the purpose of your life அப்படிங்கிறத நான் கேட்பேன். அப்போ சில மாணவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கேள்வியை நாங்கள் திங்க் பண்ணதே இல்லை அப்படிங்கிறாங்க. வாழ்க்கைக்கு ஒரு பர்பஸ் இருக்குங்கிறத நாங்கள் திங்க் பண்ணவே இல்லை. நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்னென்னா கண்டதே காட்சி கொண்டதே கோலம் அப்படின்னு. கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னா என்ன அர்த்தம்னா, இன்றைக்கி அப்படியே ஜாலியாக இருந்துட்டு போவோம், ஜாலியாக இருக்கிறதுல தப்பில்லை. ஆனால் எதிர்காலம் என்ன என்பது நாம் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு பொருள் இருக்கணும். நாம் வாழ்ந்த பிறகு மக்கள் எவ்வாறு நம்மை நினைவில் வைத்து கொள்ளப் போகிறார்கள். நான் சொன்னேன் இல்லையா, who will cry when you die. அப்போ யார் நமக்காக அழுவார்கள், யார் நமக்காக வருத்தப்படுவார்கள், யார் நம்மை நினைந்து கொள்வார்கள் என்பது மிகவும் முக்கியம். அப்போ இந்த பர்பஸ் ஆஃப் லைஃப் அதை பற்றி நீங்கள் சிந்திச்சிருக்கீங்களான்னா சிந்திச்சதில்லை. ஏன் சிந்திக்கலை அப்படின்னா, யாரும் அப்படி ஒன்று இருக்கிறதே அவங்களுக்கு சொல்லலை அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி ஜாலியாக இருக்கணும், ஹாப்பி அப்படிங்கிறாங்க. ஹாப்பியாக இருக்கணும் சார். எப்படி ஹாப்பியாக இருக்க முடியும்? இன்றைக்கி ஹாப்பியாக இருக்கலாம், ஆனால் நாளைக்கு ஹாப்பியாக இருக்க முடியுமா? நாளைக்கு ஹாப்பியாக இருக்கிறதுக்கும் சிந்திப்பது தான் ஒரு பர்பஸ் ஆஃப் the life. அப்போ ரெண்டாவது என்ன கேட்பேன்னா, நீங்கள் எப்படிப்பட்ட தர உலகத்தை தீர்மானிக்க விரும்புகிறீர்கள்? அப்போதும் அவங்களுக்கு ஒன்றும் புரியதில்லை. இந்த தர உலகம்னா என்னன்னு புரியல. அவர்களுக்கு விளக்கி சொல்வேன், நீங்கள் எந்த மாதிரி மனிதர்களோடு பழக விரும்புகிறீர்கள், எந்த மாதிரி புத்தகங்களை நீங்கள் வாசிக்க விரும்புகிறீர்கள், எந்த மாதிரியான ஐடியாஸை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள், எந்த மாதிரி ஐடியல்ஸை வைத்திருக்க போகிறீர்கள். இப்போ நமக்குள்ள ஒரு கருத்து வந்து இதுவரைக்கும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. பள்ளியில் படிக்கிற வரைக்கும் நம்முடைய எண்ணமெல்லாம் ஒரே இடத்துல தான் குவியுது. அது என்னென்னா, நாம் நினச்ச மேற்படிப்பை அடையணும், உயர்கல்வியை பெறணும், இதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனால் கல்லூரிக்கு வந்துட்டோம், இதை அடைஞ்சிட்டோம் இல்லையா? இதை அடைஞ்சிட்ட பிறகு இப்போ உச்சிக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் மலை அடிவாரத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்படும். மலை ஏறுபவர்களுக்கு எப்படியாவது உச்சியை அடைந்து விட வேண்டும் என்கின்ற எண்ணம் ஏற்படும். அதனால தான் ஹிலாரி கிட்ட வந்து கேட்டாங்க, நீங்கள் கடைசியாக அந்த எவரெஸ்டினுடைய சிகரத்துக்கு போகும்போது என்னென்ன பொருட்களை கொண்டு போனீங்க? அவர் சொன்னார், நானும் டென்சிங்கும் நிறைய பொருள்கள் தேவை அப்படின்னு எடுத்துகிட்டு போனோம். ஆனால் போக போக அந்த பொருள்களெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாகி நிறைய பொருட்களை நாங்கள் தேவையில்லை தேவையில்லைன்னு தூக்கி எறிஞ்சிட்டோம். அப்படி தேவையில்லைன்னு தூக்கி எறிஞ்சதுனால தான் நாங்கள் கனமில்லாமல் உயரத்தை வந்து அடைய முடிஞ்சது. அப்போ என்னென்னா, உச்சத்தை அடையணும்னா நம்ம நிறைய விஷயத்தை தூக்கி எறியணும். எதை தூக்கி எறியணும்? பொறாமையை தூக்கி எறியணும், வெறுப்பை தூக்கி எறியணும், கோபத்தை தூக்கி எறியணும், நம்முடைய பல்வேறு தீய குணங்களெல்லாம் தூக்கி எறியணும். அப்போ தான் நம்ம அந்த உச்சத்துக்கு போக முடியும் அப்படிங்கிற ஒரு உருவகத்தில் தான் அவர் ஹிலாரி சொன்னார். அப்போ உச்சிக்கு போயிட்டாங்க. உச்சியே அடைஞ்ச பிறகு என்னன்னாக்க அந்த டைமில் தான் நாம் வந்து கருத்தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். உங்களுக்கு விருப்பமான உயர் கல்வியை பெற்றுவிட்டீர்கள், அல்லது நீங்கள் உயர்கல்வியை அடைந்து விட்டீர்கள், அது விருப்பமாக இல்லைனாலும் ஒரு செகண்ட் சாய்ஸாக கூட இருக்கலாம், நீங்கள் அடைஞ்சிட்டீங்க. அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் நினைத்த கல்வியை பெற்றால்தான் உங்கள் வாழ்க்கையில் உயர முடியும் என்று நினைத்தால் தயவு செய்து அந்த எண்ணத்தை தூக்கி எறிந்து விடுங்கள். நீங்கள் எந்த கல்வியை பெற்றாலும் இனிமேல் திடமாக, இனிமேல் வைராம வைராகியமாக, இனிமேல் உறுதியாக, இனிமேல் அழுத்தமாக, இனிமேல் தீவிரமாக, இனிமேல் தீர்க்கமாக நீங்கள் முயன்றால் வெற்றியை பெறலாம். இதை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நிறைய பேர் வாழ்க்கையில் உயர்ந்தவர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் அதாகணும்னு ஆசைப்பட்டேங்க, ஆனால் நடக்கலை, ஆனால் இதை நான் படித்தேன், இதனால் நான் முன்னுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்கிறவங்க எக்கச்சக்கமானவர்கள் இருக்கிறார்கள். அதனால் நீங்கள் வந்து நாம் விரும்பின உயர்கல்வி கிடைக்கல. நான் சில கல்லூரிகளுக்கு போகும்போது அங்கே சில மாணவர்கள் நான் வந்து இந்த பரீட்சை எழுதினேன், அது எனக்கு கிடைக்காம போச்சு, நான் தற்கொலைக்கு முயன்றேன் அப்படின்லாம் சொல்கிறவங்க இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் வாழ்க்கையை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. மகிழ்ச்சி என்பது ஒரு கதவு வழியாக வருகிற தென்றல் அல்ல, அது பல ஜன்னல் வழியாக வருகிற காற்று. பல ஜன்னல்கள் இருக்கின்றன மகிழ்ச்சி அடைவதற்கு. ஒரே ஒரு சாளரத்தின் வழியாகத்தான் மகிழ்ச்சி வரும் என்று தயவு செய்து நினைத்து விடாதீர்கள். எண்ணற்ற வகைகளில் அது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதனால் நீங்கள் எந்த படிப்பை எடுத்தீர்களோ அதை விரும்பிய படிப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஒரு முறை ஒரு கோயிலில் நிறைய ஜோடிகளை வரிசையாக நின்று கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஐம்பது அறுபது ஜோடி வரிசையாக வராங்க. இந்த ஆண் வந்து அந்த பொண்ணுக்கு தாலி கட்டணும், வரிசையாக ஜோடி. ஏன்னா அந்த முகூர்த்த டைமுக்குள்ளே கட்டணும்னு நிறைய புக் ஆயிடுச்சு. ஐம்பது அறுபதுக்கு மேலேயே இல்லை வரிசையாக வராங்க, தாலி கட்டிக்கிட்டே இருக்காங்க. இதில் என்னாச்சுன்னா, ஒரு ஆண் தவறி போய் தான் யாருக்கு தாலி கட்டணுமோ அவங்கள விட்டுட்டு வேற ஒருத்தருக்கு கட்டிட்டார். அந்த அவசரத்தில் போ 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 கட்டு கட்டு டைம் ஆகுது டைம் ஆகுதுன்னு அடுத்தவங்க அர்ஜென்சி பண்ணோடனே அவர் வேற ஒருத்தருக்கு தாலி கட்டிட்டார். ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு அப்புறம் அவர்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி மாற்றி தாலி கட்டிட்டீங்களே, உங்கள் வாழ்க்கை எப்படி இருந்தது? அவர் சொன்னார், நல்லா தாங்க இருக்குது, ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, நான் இப்போ மகிழ்ச்சியாகவே தான் இருக்கிறேன், அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த இன்னொரு ஜோடி வந்து அவங்க கல்யாணம் பண்ணிக்கல. அவங்க சொல்லிட்டாங்க, நான் நான் என் பொண்ணு இல்லைன்னு. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, நான் தாலி கட்டினது தாலி கட்டினது தான் நான் வாழ்கிறேன் அப்படின்ட்டு. சில நேரங்கள் என்னென்னா, நாமே தேர்ந்தெடுப்பதை விட காலம் தேர்ந்தெடுப்பது உயர்ந்ததாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. எல்லா நேரங்களிலும் நாம் தேர்ந்தெடுப்பது தான் உயர்ந்ததாக இருக்க வேண்டும் என்கின்ற அத்தியாவசியம் அல்ல, அவசியம் அல்ல. சில நேரங்களில் காலம் தேர்ந்தெடுத்து கொடுப்பது அழகாக இருக்கிறது, நிறைவாக இருக்கிறது. அதனால் அதை பற்றி கவலைப்படாதீர்கள். கிடைத்த படிப்பை நேசியுங்கள், கிடைத்த படிப்பில் நிபுணத்துவத்தை பெறுங்கள், கிடைத்த கிடைத்த படிப்பை மூலதனமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். உங்களால் நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கு வெற்றி பெறுவதற்கு முடியும் என்பதற்கு பல அழுத்தம் திருத்தமான சாட்சியங்களை நான் பார்த்திருக்கிறேன். கல்லூரியில், எங்கள் கல்லூரியிலே சில பேர் வருவாங்க, வேறு ஒரு படிப்புக்கு ஆசைப்பட்டிருப்பாங்க, வேளாண்மை கிடைத்திருக்கும், வருவாங்க. தொடக்கத்தில் அவங்கெல்லாம் மாநகரத்தில் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, வேளாண்மையே தெரியாது. அவங்க எல்லாம் ஃபுல்லாக இந்த அர்பன் ஏரியாவில் சென்னையில் இருந்திருப்பாங்க, ஒன்றும் ஒரு ஒரு விஷயமும் தெரியாது. ஆனால் வந்து வேளாண்மையில் சேர்ந்துட்டு ஸ்கோப் இருக்குன்னு யாரோ சொல்லியிருப்பாங்க, மெடிக்கலுக்கு அப்புறம் நீங்கள் அக்ரிகல்ச்சர் தானே வந்து சேருவாங்க. கொஞ்ச நாள்களில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேளாண்மை பிடிச்சி போயிடும். அதுக்கப்புறம் அதுலேயே ரிசர்ச் பண்ணி அதுலேயே புதிய புதிய கண்டுபிடிப்புகள்லாம் கொடுத்து பெரிய விற்பனராக ஆவாங்க. எங்கள் காலேஜுக்கே ஒரு சில பேர் ரொம்ப சர்வ சாதாரணமாக வந்துட்டு அதுக்கப்புறம் படிக்க படிக்க நல்ல நிபுணத்துவத்தை பெரு பெற்று பெரிய கண்டுபிடிப்புகளை கொடுத்தவங்க இருக்கிறாங்க. அதனால் எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் தயவு செய்து தொய்வு அடைந்து விடாதீர்கள். இப்போ இந்த டைமில் நீங்கள் பெற்ற இந்த உயர்கல்வி சமயத்தில் நல்ல ஐடியாஸ், எந்த மாதிரியான ஐடியாஸ், கருத்துக்கள், நல்ல கருத்துக்களை வளர்த்து கொள்ளுங்கள். வாழ்க்கை குறித்த கருத்து, எதிர்காலத்தை குறித்த கருத்து, நண்பர்களை குறித்த கருத்து, தேடுதலை குறித்த கருத்து, இதை எல்லாவற்றையும் வளர்த்து கொள்வதற்கான பருவம் இதுதான். உங்களுடைய கருத்தியலில் நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா, ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கருத்தியல் மிகவும் வலிமையாக பல்கலைக்கழகங்களிலும் கல்லூரிகளிலும் உருவாயின. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, மிகப்பெரிய ஆளுமையெல்லாம் கூப்பிடுவாங்க. சில நேரங்களில் அந்த ஆளுமைகள் வந்து வித்தியாசமான கருத்துக்களை பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் சொல்லுகிற கருத்துகள் அரசாங்க கருத்துக்களுக்கு எதிராக கூட இருப்பது உண்டு. அந்த மாதிரி சில ஆளுமைகளை கூப்பிட்டு பேச வைப்பார்கள். அவர்கள் இலக்கியத்தை பற்றி பேசுவார்கள், இளைஞர்களுடைய விழிப்புணர்வை பற்றி பேசுவார்கள், பட்டமளிப்பு விழாவிலே பேசுவார்கள். அப்படிலாம் அவங்க பேசும்போது அந்த ஆளுமைகள் பற்றிய விவாதங்கள் கல்லூரிகளில் நடக்கும். கல்லூரிங்கிறதே என்னன்னாக்க பலவிதமான கருத்து மோதல்கள் நடக்கிற இடமாக இருக்கும். உடல் மோதல்கள் அல்ல, ஆயுதங்களின் மோதல்கள் அல்ல, கருத்துகளின் மோதல்கள். பல பல விஷயங்களை பற்றி பேசுவாங்க. புதுசாக கவர்மெண்ட் கொண்டு வந்த ஒரு பாலிசியை பற்றி விவரமாக விவாதிப்பாங்க. அப்படியெல்லாம் விவாதங்கள் நடந்த இடமாக கல்லூரிகள் இருந்தன. ஏனென்றால் ஒவ்வொருவரும் ஒரு கருத்தியலை வைத்திருப்பார். அந்த கருத்தியல் குறித்து அவர்கள் விரிவான விவாதங்களை மேற்கொள்வார்கள். விவாதங்கள் நிகழாமல் அறிவு வளர்வதற்கான வாய்ப்பே இல்லை. இப்போ போனால் எந்த கல்லூரியிலாவது கருத்து ரீதியான விவாதம் நடக்கிறதா? மிகப்பெரிய ஆளுமைகளை கல்லூரிகளில் அழைத்து ஒரு முக்கியமான தலைப்பில் பேசச் செய்கிறார்களா? அதை மாணவர்கள் உள்வாங்குகிறார்களா? கேள்விகள் கேட்கிறார்களா? அல்லது மாணவர்களுக்குள்ளேயே விவாதங்கள் நடக்கின்றனவா? இப்போ நாங்கள்லாம் காலேஜ் படிக்கும்போது கவர்மெண்ட்டுடைய ஒரு பாலிசி எடுத்துக்கிட்டு பயங்கரமாக ஹீட்டட் டிஸ்கஷன்ஸ் நடக்கும். அந்த மாதிரி இப்போ ஒரு உதாரணத்துக்கு நாங்கள் பஸ்ஸில் போயிட்டுருக்குறோம். அப்போ வந்து ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த நாமெல்லாம் வந்து ப்ரைவேட்டைசேஷன் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் பற்றி பேசுகிறாரு. அப்போ இன்னொருத்தர் சொல்கிறாரு, அப்படியெல்லாம் பண்ணாக்க சின்ன கிராமங்களுக்கெல்லாம் எப்படி போய் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறார். இப்போ சில கருத்துக்கள்லாம் வந்து அவர்களுடைய அனுபவங்களின் சார்பாக வரக்கூடிய கருத்துக்கள். இப்போ அந்த நாங்கள் கிளம்புனது தர்மபுரியில், போய் சேர்றது ஓசூர். ஓசூர் வரைக்கும் ஹீட்டட் டிஸ்கஷன், அதில் பப்ளிக்கும் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த மாதிரியான விவாதங்கள், அப்போ கருத்துகள் கருத்துகள் ரொம்ப முக்கியம். அந்த கருத்தியலோடு மாணவர்கள் திகழ வேண்டும். இந்த பள்ளி பருவத்தில் கருத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் கல்லூரி பருவத்தில் கருத்துகள் ஏற்படாவிட்டால் அவர்கள் வெறும் தக்கையாக வெளியே வருவார்கள். அவர்களுக்கு ஒரு பிடிப்பே இருக்காது. நீங்கள் ஏதாவது ஒரு கருத்தை வைத்துக்கொண்டு வெளியே வாருங்கள், அதற்கு பிறகு உங்கள் கருத்து செழுமைப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. கல்லூரியிலே நீங்கள் எந்த கருத்தை கொண்டிருக்கிறீர்களோ அது உங்களுடைய அனுபவத்தின் அடிப்படையிலும் அறிவின் அடிப்படையிலும் வர வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் சொல்வதால் வரக்கூடாது. அதில் நீங்கள் ஆழமான நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். அது வேறெந்த பிரிவின் காரணமாகவும் ஏற்படக்கூடாது. சாதியின் காரணமாகவோ மதத்தின் காரணமாகவோ அந்த கருத்தியலை நீங்கள் வளர்த்து கொள்ளாமல் உங்களுடைய ஆழ்ந்த அறிவின் காரணமாக, உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களின் காரணமாக நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதை செழுமைப்படுத்திக் கொள்ள வேண்டும், அதை சீர்மைப்படுத்தி கொள்ள வேண்டும், அதை கூர்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி செய்கிற போது தான் நீங்கள் கல்லூரியை விட்டு வெளிகிற போது வெளிவருகிற போது வாழ்க்கையை சந்திக்கின்ற தருணங்களில் சிறிது சிறிதும் பதற்றம் இல்லாமல் இருப்பீர்கள்.
அடுத்தது நாலாவது, கல்லூரி வாழ்க்கையில் நீங்கள் ஒரு சித்தாந்தத்தை வைத்து கொள்ள வேண்டும், வளர்த்து கொள்ள வேண்டும். அது எப்படிப்பட்ட சித்தாந்தமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அப்போதுதான் ஒரு ஆதர்சத்தை வைத்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வாழ்க்கைக்கான ஆதர்சம் என்ன, அந்த நேரத்தில் முடிவெடுக்க வேண்டும். இப்போ கல்லூரியில் படிக்கிற போது நீங்கள் ஒரு ஆதர்சத்தை தரித்து கொண்டால் கல்லூரியிலிருந்து வெளியே வருகிற போது அதற்காக உழைக்க ஆரம்பிப்பீர்கள், அதற்காக போராட ஆரம்பிப்பீர்கள். அது உங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்துவதாக மட்டுமில்லாமல் சமூகத்தையே நெறிப்படுத்துவதாக இருக்கும். இப்போ உங்களுக்கான அந்த அந்த ஐடியல் என்ன, உங்களுக்கான கோட்பாடு என்ன, உங்கள் வாழ்க்கையினுடைய சித்தாந்தம் என்ன, எதை நீங்கள் ஆதர்சமாக கருதுகிறீர்கள், அது ரொம்ப முக்கியம். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய விடுதலை போராட்டத்தின் போது கல்லூரியில் படிக்கிற பல மாணவர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க இந்தியாவின் விடுதலையை ஒரு ஆதர்சமாக கருதினார்கள். அண்மையில் அவர் சலபதி எழுதியிருக்கிற அந்த புத்தகம், அதற்கு சாகித்ய அகாடமி கூட கிடைச்சிருக்கு. அதில் வ உ சியினுடைய கைதுக்கு பிறகு ஏற்பட்ட அந்த எழுச்சியை பற்றி எழுதியிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அந்த திருநெல்வேலியில் ஏற்பட்ட அந்த எழுச்சியில் அந்த ஹிந்து கல்லூரி மாணவர்கள் எப்படி பங்கெடுத்தார்கள் என்பதை அவர் விரிவாக எழுதியிருக்கிறார், ஆவணங்களோடு எழுதியிருக்கிறார். இப்போ அந்த கல்லூரியில் படிக்கிற போது நாம் எப்படிப்பட்ட ஆதர்சங்களை வைத்துக் கொள்கிறோம், எப்படிப்பட்ட லட்சியங்களை வைத்துக் கொள்கிறோம். எது லட்சியம்? நீங்கள் ஒரு லட்சியத்தை இப்போ ஒன்றுமில்லை, ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். ஒருத்தர்கிட்ட நான் படிச்சுட்டு இருக்கேன், நேற்று ஒரு புத்தகத்தை படித்தேன். அதில் ஒருத்தர் கல்லூரியில் படிக்கும்போது அவர் முடிவெடுக்கிறார் என்னன்னா, நான் நிறைய பேருக்கு வேலை கொடுக்கிற தொழில் முனைவோராக ஆவேன். அது ஒரு உயர்ந்த லட்சியம். நம் நாட்டில் நிறைய இளைஞர்கள் இருக்கிறார்கள், தகுதி வாய்ந்த இளைஞர்கள் இருக்கிறார்கள், படித்த இளைஞர்கள் இருக்கிறார்கள், பணி கிடைக்காமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை நான் உருவாக்கி தருவேன். நான் எங்கள் காலேஜிலே பார்த்துருக்கேன் என்னென்னா, ஆண்டர்பிரனர் ஆகணுங்கிறத செகண்ட் இயர்லேயே சில பேர் முடிவு பண்ணிடுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு டிகிரி படிக்கிறது அப்படிங்கிறது சமூகத்தில் பலவற்றை தெரிந்து கொள்வதற்காக, ஒரு தன்னம்பிக்கைக்காக. நான்கு பேரோடு கை குலுக்குகிற போது நம் கை நம்முடைய தன்னம்பிக்கையை வெளிப்படுத்துவதாக இருக்கும். ஒருத்தர் கை குலுக்குனாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அவர் எப்படிப்பட்ட மனிதர், அவருடைய ஆளுமை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். பிடிக்கு பிடி வந்து நல்ல இறுக்கமாக இருந்துச்சுன்னா அவர் ஒரு நம்பகத்தன்மை உள்ளவர். பிடி வந்து கழுவுற மீனில் நழுவுற மாதிரி இருந்துச்சுன்னா அவர் நம்பிக்கை இல்லாத மனிதர். இதெல்லாம் நம்ம கற்றுக்கொள்ளலாம். அப்போ நீங்கள் உங்களுடைய தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்வதற்கு நீங்கள் கல்வியை பயன்படுத்துகிறீர்கள். அப்போ அந்த மாதிரி செகண்ட் இயர் தேர்ட் இயர்லேயே யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் என்ன, எது உங்களுடைய லட்சியம், உங்களுடைய லட்சியத்தை முழுமையாக அடையாவிட்டால் கூட பரவாயில்லை, அதில் ஒரு துளி அடைந்தால் கூட உங்கள் வாழ்க்கை வளப்பட்டதாக பொருள். அதனால் என்னென்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது ஓர் உச்சபட்ச லட்சியத்தை இப்போது வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த லட்சியத்தை நோக்கித்தான் நீங்கள் பீடு நடை போட வேண்டும். உங்கள் வாழ்க்கையின் பொருளாக அந்த லட்சியம் இருக்க வேண்டும். அப்போ அந்த ஒரு முறை சாதிக் அப்படின்னு துணைவேந்தர்லாம் இருந்தவர், அவர் ஒரு குறளுக்கு பொருள் சொன்னார். என்னன்னா, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னு திருக்குறள் இருக்குது. அதில் பொருள்னா அது மெட்டீரியல் பெனிஃபிட்ஸ் கிடையாது. பொருள்னா வாழ்கிறதுக்கு ஒரு பொருள் வேணும் அப்படிங்கிறோம் இல்லையா? இதனுடைய பொருள் என்ன? அருஞ்சொல் பொருட்கள் அப்படின்னு போடுறாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த வாழ்க்கைக்கு ஒரு பொருள் இருக்கணும். பொருள்னா அது வந்து பணம் கிடையாது, வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும். இந்த வாழ்க்கை வாழ்வதனால் நாம் எதையாவது நாம் நம்முடைய நினைவாக விட்டு செல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னார். அதுதான் நம்முடைய லட்சியம். நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக புரிந்து கொள்ளப்பட போகிறது. இப்போ மகத்தான மனிதர்கள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில் ஒன்றை விட்டு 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 சென்றிருக்கிறார்கள். அவங்க விட்டு விட்டு சென்றார்கள் இல்லையா? அந்த விட்டு விட்டு சென்றவை அப்படியே நிற்கிறது இல்லை. ஒரு விதையை போட்டுட்டாங்க, அது ஒரு மரமாகிறது. அந்த மரம் துளிர்க்கிறது, அது கனிகளை தருகிறது, பல இடங்களில் பரவுகிறது. ஒரு மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நாம் வாழ்ந்துட்டோம், சந்தோஷமாக இருந்துட்டோம் அப்படின்னு நாம் நினைக்கல. நாம் நினைப்பது மாதிரி ஒரு கனி என்பது மனிதர்களுக்காக அல்ல, ஆக்சுவலாக அது விதைக்காகத்தான். அதை வந்து நாம் சாப்பிட்டு பல இடங்களில் பரப்புவோங்கிறதுக்கு தான் அந்த கனி. கனிங்கிறது பை ப்ராடக்ட், கனி வந்து மெயின் ப்ராடக்ட் கிடையாது, மெயின் விதை தான். அப்போ விதையை வைத்துத்தான் அந்த மரம் தன்னை விருத்தி செய்து கொள்கிறது. நம்முடைய வாழ்க்கை விதையாக எப்படி இருக்க போகிறது? ஒரு நல்ல விதை விழுந்தால் அது ஒரு மரத்தை மட்டும் உண்டாக்குவதில்லை, தொடர்ந்து ஒரு சோலையையே உண்டாக்கி விடுகிறது. அதனால்தான் ஒரு விதையில் ஒரு சோலை ஒளிந்திருக்கிறது என்றார் ஒரு கவிஞர். அதனால் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு லட்சியத்தை வகுத்துக் கொள்ள வேண்டும். அது எப்போது வகுக்கிறது? முதல் வருஷத்தில் நாம் புரிஞ்சுக்கணும், கல்லூரி வாழ்க்கையை புரிஞ்சுக்கணும். இப்போ நாம் என்ன பண்ணுறோம்? முதல் மூன்று மாதங்கள் நாம் காலேஜை ஸ்டடி பண்ணுறோம். யார் நல்லவங்க, யாரோட பழகலாம், யார் நம்முடைய தர உலகத்தை அழகானதாக ஆக்குவார்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்படிப்பட்டவங்களோட பழகிறோம். அவங்கள தேர்ந்தெடுத்து இன்னும் நெருக்கமாகிறோம். அவர்கள் ஏற்றுக்கொள்கிற மாதிரி நம்மையும் தகுதிப்படுத்தி கொள்கிறோம். அடுத்தது என்ன புத்தகங்களை வாசிக்கிறது, அதையும் நாம் வகுத்து கொள்கிறோம்.
பலரோடு பேசி பலவற்றை படித்து பலவற்றை சிந்தித்து நாம் கருத்தியலை உருவாக்கி கொள்கிறோம். இப்போ இரண்டாவது ஆண்டு வருகிற போது நமக்கு சற்று முதிர்ச்சி ஏற்படுகிறது. அப்போ என்ன பண்ணுறோம், நாம் நமக்கான ஒரு ஆதர்சத்தை, நமக்கான ஒரு லட்சியத்தை வளர்த்து கொள்கிறோம். இப்போ இந்த லட்சியத்தை அடையணும்னா உடனே லட்சியத்தை அடைய முடியுமா? முடியாது. எப்படி லட்சியத்தை அடையணும்? அதை படிப்படியாகத்தான் அடைய முடியும். அப்போ நாம் என்ன பண்ணுகிறோம்னா அந்த லட்சியத்தை பிரித்து கொள்கிறோம். இலக்கு ஒன்று, இலக்கு ரெண்டு, இலக்கு மூன்று, இலக்கு நான்கு, இலக்கு ஐந்து அப்படி நம்ம பிரித்து கொள்கிறோம். அப்படி பிரித்து கொண்டு நாம் அந்த இலக்கை அடைவதற்கான காலத்தை நிர்ணயம் செய்து கொள்கிறோம். நான் காலேஜை விட்டுட்டு ஒரு வருஷத்தில் இந்த இலக்கை அடைஞ்சிருவேன். இப்போ ஒரு பெரிய ஆண்டர்பிரினர் ஆகணும்னு ஆசைப்படுறாருன்னு வச்சுக்கோங்களேன், எடுத்த உடனே ஒரு லட்சம் பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி அவர் முடியுமா? முடியாது. அவர் என்ன பண்ணுவார்? முதல்ல ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணுவார்? ஃபஸ்ட் எடுத்த உடனே அந்த தொழிலை பற்றி நாம் நல்லா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ நாம் என்ன பண்ணணும்னா, ஒரு வருஷம் இந்த தொழிலை ஏற்கனவே நல்லா செய்கிறாரு, இந்த கல்லூரியிலே படித்தவர், பழைய மாணவர், அவரை விடுமுறை நாட்களில் போய் சந்திக்கணும். நான் கொஞ்சம் உங்களோட வந்து இந்த தொழிற்சாலையில் கொஞ்சம் வேலையை கற்றுக்கிட்டுமான்னு கேட்கணும். அவர் வந்து வேலையை கற்றுக் கொடுப்பாரு, நீங்கள் வேலையை கற்றுக்கலாம். அப்புறம் நீங்கள் என்னென்னா, அதுக்கப்புறம் அவருடைய தொழிற்சாலைக்கே தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ் என்னவோ அதை வந்து ஒரு தொழில் முனைவர் ஆகி உங்களால் உற்பத்தி செய்து தர முடியும். இப்போ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அந்த அனுபவத்தை பெறுறீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, அது இலக்கு ஒன்று, அனுபவத்தை பெறுதல். அடுத்தது என்னென்னா ஒரு சின்ன யூனிட்டாக ஆரம்பிக்கிறீங்க, ஒரு பத்து பேரோட, அது இலக்கு ரெண்டு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. அன்றைக்கி நான் ஒரு உணவக உரிமையாளரை பார்த்தபோது அவர் சொன்னார், நான் இதை தொடங்கும் போது என்னென்னா, ஒரு நான் எப்படியாவது நல்ல ஒரு ஆண்டர்பிரனராக வரணும்னு நினச்சேன் சார், அதே மாதிரி ஆயிட்டேன். இப்போ என்னுடைய இலக்கு வந்து நூறு நூறு உணவகங்களை நான் உலகம் முழுவதும் ஏற்படுத்துவது. அதே மாதிரி அவர் நூறை தாண்டி இப்போ போயிட்டார். அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் என்ன இலக்கை அடையலாம் என்பதற்கு காலக்கெடுவை நாம் நிர்ணயிப்பது அவசியம். அந்த காலக்கெடுவை நோக்கி நாம் பயணிப்பது அவசியம். அந்த இலக்குகளை நிர்ணயித்தால் தான் நம்முடைய லட்சியத்தை அடைய முடியும். அப்போ ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு உயர்ந்த லட்சியத்தை ஏற்படுத்திக்கிட்ட உடனே நம்ம மனசு என்ன ஆகுதுன்னா அதை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்குது. நம்முடைய முழு எனர்ஜியும் அதை நோக்கி செல்ல ஆரம்பிக்கிறது. இப்போ நீங்கள் வந்து எப்படின்னா, ஒரு உயர்ந்த இலக்கை நீங்கள் தீர்மானித்த உடனே, ஒரு உயர்ந்த லட்சியத்தை நீங்கள் தீர்மானித்த உடனே என்ன ஆகுதுன்னா, எல்லா நேரமும் அதை பற்றி தான் சிந்திச்சுட்ருப்பீங்க. ஒரு நாவலை எழுதுகிற ஒரு எழுத்தாளர் அவருடைய மனநிலை எப்படி இருக்குங்கிறதுக்கு மிகப்பெரிய நாவல்களை எழுதின சில எழுத்தாளர்களை நான் சந்தித்து பேசியிருக்கேன். அப்போ அவங்ககிட்ட கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் சாப்பிடுவோம், தூங்குவோம், அந்த நேரத்திலலாம் கூட எங்களுக்கு அந்த நாவலை பற்றி தான் சிந்தனை இருக்கும். எங்கள் மனசுக்குள்ளே அந்த பாத்திரங்கள் தான் ஓடிக்கொண்டு இருப்பார்கள். நான் கேட்டேன், உங்கள் பாத்திரத்தில் சிலதெல்லாம் சோகமாக முடிக்கிறீங்களே, அப்போ எப்படி உங்களுக்கு உணர்வு இருக்கும்?
அந்த பாத்திரம் இறந்து போகிற போது நாங்கள் அழுவோம். நான் கேட்டேன், அது நீங்களே உருவா உருவாக்கின பாத்திரங்கள் தானே? நாங்களே உருவாக்கின பாத்திரங்கள் தான். ஆனால் நாங்கள் உருவாக்க உருவாக்க அவை உயிர் பெற்று விடுகின்றன, எங்களை சுற்றி நடமாட ஆரம்பித்து விடுகின்றன. நாங்கள் வந்து அதை பாத்திரங்களாக பார்க்கவில்லை, உயிர்களாக பார்க்கிறோம். ஒரு கட்டத்தில் அந்த பாத்திரம் இறந்து போகும்போது நாங்களே தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிருவோம். அப்படிப்பட்ட சூழலில் நாங்கள் இருக்கிறோம். அப்போ இதே மாதிரி தான் சயின்டிஸ்ட்டும் இருப்பாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, மேரி கியூரி ரேடியத்தை கண்டுபிடிக்கும் போது அதே மனநிலையில் இருந்தாங்க. ஒரு செரண்டிபீட்டஸாக தான் அதை கண்டுபிடிக்கிறாங்க. ஏன்னா ஒரு இருட்டில் பார்த்தா டிராயரை திறந்து பார்த்தா அந்த ரேடியேஷன் நடந்திருக்கிறத பார்த்து தான் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. நிறையா நேரங்களில் பார்த்தீங்கன்னா டிஸ்கவரி செரண்டிபீட்டஸாக நடக்கும். ஆனால் செரண்டிபீட்டஸ் டிஸ்கவரி, செரண்டிபீட்டஸ் இன்வென்ஷன் அதை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அந்த மனநிலையிலேயே இருந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரிலாக்ஸ் பண்ணும்போது அது தட்டுப்படுது. இப்போ தூங்கிட்டு இருக்கும்போது தான் வந்து அந்த பென்சீனுக்கான அந்த வடிவத்தை அவரால் கண்டுபிடிக்க முடியுது. அந்த சயின்டிஸ்ட் கண்டுபிடிக்கிறார். பென்சீனுக்கான வடிவத்தை அவர் கண்டுபிடிக்கிறதுக்கு அதை பற்றியே சிந்திச்சுக்கிட்டு இருந்ததுனால தான் அந்த ட்ரீம் வந்துச்சு. இல்லைன்னா வந்திருக்குமா? வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு பாம்பு வாலை கவ்விக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ட்ரீம் வந்து ஒரு எக்ஸகனல் ஸ்ட்ரக்சர் அவருக்கு ஞாபகத்துக்கு வந்ததுக்கு காரணம் என்னென்னா, அவர் அதை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கிறார். ஒரு விஞ்ஞானி என்ன பண்ணுவார்? இப்போ வாட்சன் அண்ட் கிரீக்லாம் அதை பற்றியே சிந்திச்சுட்டு இருப்பாங்க. சகல நேரமும் அதை பற்றி சிந்திச்சுருப்பாங்க. ஆகவே ஒரு லட்சியத்தை நீங்கள் பிடித்து விட்டால் அது என்ன ஆகும்னா, அந்த லட்சியம் நிறைவேறுகிற வரை நீங்கள் புலிவாலை பிடித்தவர் மாதிரி அதனோடு ஓடிக்கொண்டே இருப்பீர்கள். அதுதான் அந்த லட்சியத்தினுடைய வலிமை. ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், ஒன்றை செயலாக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அந்த லட்சியத்திற்காக உழைக்க ஆரம்பித்து விடுவார்கள். அப்போ என்ன ஆகும்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க, இருத்தலே உங்களோடு வந்து கைகோத்து கொள்ளும், இந்த என்டையர் எக்ஸிஸ்டன்ஸே வந்து உங்களோட ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும், கொலாபரேட் பண்ண ஆரம்பிச்சிடும் அப்படிம்பாங்க. அது உண்மைதான். ஏனென்றால் ஒரு மகத்தான லட்சியத்திற்காக நீங்கள் உங்களை ஒப்படைக்கிற போது எங்கெங்கிருந்தோ நீங்கள் அதற்கான உந்து சக்தியை பெறுவீர்கள், எங்கெங்கிருந்தோ அதற்கான ஆதரவை பெறுவீர்கள், ஒத்துழைப்பை பெறுவீர்கள். ஏனென்றால் ஒரு நல்ல நோக்கத்தை மட்டும் நாம் நினைத்து விட்டால் போதும், அது தானாக ஈடேறிவிடும். நாம் முதல் அடியை மட்டும் முழுமையாக எடுத்து வைத்தால் நம்மை அழைத்து செல்வதற்கும் எடுத்து செல்வதற்கும் இந்த உலகமே தயாராக இருக்கும். அதனால தான் என்ன சொல்றேன்னா, லட்சியத்தை எப்போது வளர்த்து கொள்ள முடியும்னா, நம்ம சும்மா லட்சியத்தை வளர்த்து கொள்ள முடியுமா? அதுக்கும் அந்த குவாலிட்டி வேர்ல்டில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய மனிதர்கள் முக்கியம். நாம் எந்த மாதிரியான மனிதர்களோட பழகுறோம், அவர்கள் லட்சிய புருஷர்களாக இருந்தால் தான் நாமளும் ஓ நாமளும் ஒரு லட்சியத்தை வளர்த்துக்கணும் போல் இருக்கு, இவங்களாம் இவ்வளோ உயர்ந்த லட்சியத்தோடு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்களே. அதனால தான் குமரகுருபரர் சொன்னார், பாலோடு அலாவிய நீரெல்லாம் பாலின் நிறம் கொடுக்கும் அப்படின்னாரு. பாலில் தண்ணியை ஊற்றுனா அந்த தண்ணியும் பாலோட நிறத்தில் மாறிடுவோம். அது மாதிரி நாமளும் என்ன பண்ணணும்னா, எல்லா நேரத்திலையும் உயர்ந்த மனிதர்களோடு உறவாட வேண்டும். அப்போ என்னன்னா அவர்களுடைய குணங்கள் நமக்கு வரும். அவர்கள் படிக்கிற புத்தகத்தில் படிப்போம். அவர்கள் கருத்தியல்கள் நமக்குள் சில சலன வட்டங்களை ஏற்படுத்தும். அவர்களுடைய லட்சியங்கள் நமக்கும் சில லட்சியங்கள் உதயமாவதற்கு உந்து சக்தியாக இருக்கும். எனவே கல்லூரியிலே சேருகிற மாணவர்களாகிய நீங்கள் அழகான தர உலகத்தை நிர்ணயிங்கள். அந்த அழகான தர உலகம் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடும், உங்களுடைய வாழ்க்கையை இனிமையாக்கும், இந்த உலகத்தை வசந்தமாக்கும். நன்றி, வணக்கம்.